بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 22வது வசனம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திற்கு முன்பாக மனிதர்களுக்கு அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்கு பின்பாக ஒரு அருளை நாம் சுவைக்க செய்தால் அவர்கள் நம்முடைய அத்தாட்சிகளில் சூழ்ச்சி செய்கிறார்கள். அதாவது ஒரு கஷ்டத்துக்கு பின்பாக அல்லாஹ் ஒரு சந்தோஷத்தை சுவைக்க கொடுத்தால், சந்தோஷத்தை அனுபவிக்க கொடுத்தால், அதை அவர்கள் முன்னால் இருந்த நிலையை மறந்துவிட்டு அவர்கள் அல்லாஹ்விற்கு இணையாக அல்லாஹுவை மறந்த பேச்சை அவர்கள் பேசுகிறார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்னான். இப்போ இந்த ஆயத்திலே எப்படி அல்லாஹ் ஒரு ரஹ்மத்தை கொடுக்கிறான், சோதனைக்கு பின்பாக எப்படி அவர்களுக்கு ஒரு அருளை கொடுக்கிறான், எப்படி அவர்களுக்கு சோதனை வருகிறது என்பதை உதாரணத்தின் மூலமாக சொல்லி காட்டுகிறான். ஹுவல்லதி யுஸய்யிருக்கும் ஃபில் பர்ரி வல் பஹரி, அல்லாஹுதான் அவர்களை தரையிலும் கடலிலும் பயணிப்பதற்கு செய்கிறான். அவன்தான் கடலிலும் திடலிலும் பயணத்தை ஆக்குகிறான், பயணிக்க செய்கிறான். ஹத்தா இதா குந்தும் ஃபில் ஃபுல்கி, அவர்கள் கப்பலில் இருக்கிற பொழுது, வஜரைன பிஹிம் பிரீஹின் தொய்யிபத்தின், சுத்தமான பரிசுத்தமான காற்று, ஒரு நிம்மதியான காற்று அவர்களை அந்த கப்பலில் கொண்டு செல்கிறது. காற்று அழகாக வீசுகிறது. ஃபரிஹூ பிஹா, அதை கொண்டு அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
அப்படி இருந்து கொண்டிருக்கிற பொழுது திடீரென்று ஒரு சூறாவளி காற்று வருகிறது. நாலாபுறத்திலிருந்தும் அலைகள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்கள் நினைக்கிறார்கள், நம்மை அவைகள் சூழ்ந்து கொண்டு நாம் அதிலே மூழ்கடிக்கப்படுவோம் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். இப்பொழுது இந்த நிலையில் மாட்டிக்கொண்ட அந்த மனிதர்கள் அல்லாஹ்விடத்தில் வணக்கத்தை பரிசுத்தமாக்கி பிரார்த்திக்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த கஷ்டத்திலிருந்து எங்களை நீ விடுவித்தால் நாங்கள் உனக்கு நன்றி செலுத்துவோர்களாக இருப்போம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அவர்களை ஒரு அருமையான காற்று, ஒரு நல்ல காற்று அவர்களை கொண்டு செல்கிறது. வ ஃபரிஹூ பிஹா, அதன் மூலமாக அவர்கள் சந்தோஷமடைகிறார்கள். ஜாஅத்ஹா ரீஹுன் ஆசிஃபுன், ஒரு சூறாவளி காற்று அவர்களை வந்து அடைந்தது. வஜாஅஹுமுல் மௌஜு மின் குல்லி மக்கான், பல பகுதிகளிலிருந்து நாலாபுறத்திலிருந்தும் அலைகள் அவனை நோக்கி வந்தது, அவர்களை நோக்கி வந்தது. வதன்னு அன்னஹும் உஹீத்த பிஹிம், அவர்களை அது சூழ்ந்து கொள்ளும் என்று அவன் எண்ணிக்கொண்டான். நாம் மூழ்கடிக்கப்பட்டு விடுவோம். உடனே அல்லாஹ்விடத்தில் அவன் பரிசுத்தமான முறையில் வணக்கத்தை அவனுக்கே உரித்தாக்கி அவன்தான் நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறான். லைன் அஞ்சைத்தனா மின் ஹாதிஹி லனகூனன்ன மின ஷாக்கிரீன், யா அல்லாஹ், இதிலிருந்து என்னை நீ எங்களை காப்பாற்றிவிட்டால் நாங்கள் நன்றியோடு உனக்கு நாங்கள் நன்றி செய்வோம், நன்றி உள்ளவர்களாக நிச்சயமாக நாங்கள் ஆகுவோம் என்று சொல்கிறார்கள். பலம்மா அஞ்சாகும், அவர்களை நாம் காப்பாற்றிய பொழுது, இதாகும் யபுகூன ஃபில் அர்தி பிகைரில் ஹக்கி, அவர்கள் நியாயமின்றி பூமியிலே அவர்கள் அழிச்சாட்டியம் செய்கிறார்கள், எல்லை மீறுகிறார்கள். யா ஐயுஹன்னாஸ், மக்களே, இன்னமா பகியுக்கும், நீங்கள் எல்லை மீறுவது என்பது, அழிச்சாட்டியம் செய்வது என்பது, அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கே உரியது, உங்களுக்கே எதிரானது. அதனுடைய தாக்கம் உங்களுக்கே வரும், அதனுடைய பிரதிபலன் நீங்களே அனுபவிப்பீர்கள். மத்தா அல் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கை சில அற்பமானது, சில இன்பங்களில் உரியது. சும்ம இலைனா மருஜிஉக்கும், நம்மின்பால் நீங்கள் மீள இருக்கிறீர்கள். ஃபனு நப்பிஉக்கும் பிமா குந்தும் தஅமலூன், நீங்கள் செய்த அந்த அமல்களுக்கு அல்லாஹ், நீங்கள் செய்த காரியங்களை அப்பொழுது நாம் உங்களுக்கு அறிவிப்போம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய உலகத்திலே நாம் பார்க்கிறோம், கஷ்டம் வருகிற பொழுது, கடுமையான சோதனை வருகிற பொழுது, அதிலும் கடலிலே ஆகாயத்திலே கஷ்டம் வருகிற பொழுது யாருமே நம்மை காப்பாற்ற முடியாது. அதனால்தான் கடலை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், கடலிலே செல்கிற கப்பல் இருக்கிறது, அதெல்லாம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. ஒமின் ஆயாத்திகில் ஜவாரி ஃபில் பஹரி கல் அலாம், மலைகளைப் போல அந்த கடலிலே நீந்தக்கூடிய அந்த கப்பல்கள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அந்த கப்பல் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டிலே செல்கிறது. விமானம் பறக்கிறது, அது அல்லாஹுடைய ஏற்பாட்டிலே அல்லாஹினுடைய பாதுகாவலிலே செல்கிறது. இன்று பார்க்கிறோம், விமானம் கட்டுப்பாட்டை இழக்கிற பொழுது அதில் உள்ள பயணிகள் கத்துகிறார்கள், கூச்சலிடுகிறார்கள். அதைத்தான் இங்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். நிம்மதியாக சந்தோஷமாக பயணித்துக் கொண்டிருந்த பொழுது அவர்களுக்கு கவலை ஏற்படுகிற பொழுது உண்மையிலேயே நம்மை படைத்தவன் ஒருவன் தான் நம்மை காப்பாற்ற முடியும் என்ற நிலைக்கு வந்த பொழுது அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறார்கள். அல்லாஹ் காப்பாற்றிய பொழுது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார்கள். அவர்கள் பூமியிலே அழிச்சாட்டியம் செய்கிறார்கள் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உதாரணத்துடன் இந்த ஆயத்திலே நமக்கு விளக்குகிறான். அதனால்தான் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு, ஜாஃபர் இப்னு ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹுவில் ஒருவர் அல்லாஹ்வை பற்றி, படைத்தவனை பற்றி கேட்ட பொழுது, நீங்கள் என்ன வியாபாரம் செய்கிறீர்கள்? அஹ்பிரினி, எனக்கு அறிவிங்கள், அன் ஹிர்ஃபத்திக்க, உங்களுடைய தொழிலை பற்றி அறிவிங்க. அந்த மனிதர் சொன்னார், நான் கடலிலே செல்கிற பயணி, கடலிலேயே என்னுடைய வியாபாரம் இருக்கிறது, எப்பொழுதும் நான் கப்பலிலேயே சென்று நான் பயணித்து வந்து வியாபாரம் செய்வேன் என்று சொன்ன பொழுது அந்த மனிதனிடத்தில் கேட்டார், ஒரு நாள் உங்கள் கப்பலுக்கு ஆபத்து வருகிறது, அப்பொழுது நீங்கள் கடைசியில் கப்பல் கவிழ்கிற பொழுது நீங்கள் ஒரு நிலைக்கு வருகிறீர்கள், நம்மை படைத்தவன் தான் இதிலிருந்து நம்மை காப்பாற்ற முடியும், அதனுடைய சக்தி ஒருவனுக்கே இருக்கிறது என்று உங்கள் மனம் செல்கிறதே, அதுதான் உங்களை படைத்த இறைவன், அவனையே நீங்கள் வணங்குங்கள் என்று ஒரு ஆலோசனையை, ஒரு நசீகத்தை, ஒரு உபதேசத்தை செய்தார்கள். ஆம், அது போன்ற கஷ்டம் வருகிற பொழுது நம்முடைய உள்ளம் பலகீனமானவைகளெல்லாம் தூக்கி வீசிவிடும். நம்மை படைத்தவனின் பக்கம் நம்முடைய உள்ளம் சென்றுவிடும். அவன்தான் நம்மை பாதுகாக்க முடியும் என்ற நிலை அந்த மனிதனுக்கு வருமே. அந்த நேரம்தான், அந்த இடம்தான் ரப்பினுடைய அந்த இடம். ரப்பை வணங்குவதற்கான அந்த நேரம். ரப்பை எப்படி வணங்க வேண்டும், நம்மை படைத்தவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய வல்லமை என்ன, குதிரத் என்ன என்ற நிலையை ஏற்படுத்துகிற அந்த நிலை, அதை நாம் உணர வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தின் மூலமாக சொல்கிறான். அபூஜஹலுடைய மகன் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்திற்கு வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே தன்னை துன்புறுத்தியவர்களை எல்லாம் அவர்களை பிடிப்பதற்கு, அவர்களை கொலை செய்வதற்கு உத்தரவிட்ட பொழுது மக்காவிலிருந்து தப்பி ஓடி ஹபஷா நாட்டிற்கு கப்பலிலே செல்கிறார். இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்திற்கு வரவில்லை. அப்பொழுது கடுமையான அந்த கப்பலிலே சென்று கொண்டிருக்கிற பொழுது சூறாவளி ஏற்படுகிறது, கப்பல் கவிழ்கிற ஒரு நிலை. அப்பொழுது மனதுக்குள்ளே நினைக்கிறார், உண்மையிலேயே என்னை படைத்தவன் தான் இதிலிருந்து காப்பாற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இறைவன் தான் என்னை படைத்தான் என்றால், இந்த கப்பல் பயணத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை பாதுகாத்து விட்டால் அந்த இறைவனை இன்ஷா அல்லாஹ் நான் வணங்குவேன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கரம் பற்றி நான் இஸ்லாத்திற்கு வந்துவிடுவேன் என்று நினைத்து ஒரு மனதிலே ஒரு எண்ண ஓட்டம் அவருக்கு ஏற்படுகிறது. அதே போன்று அந்த சூறாவளி கொஞ்சம் கலைகிறது, அப்படியே அந்த கடல் அமைதியாகிறது. அந்த பயணத்திலே அவர் தப்பித்து கொண்டார், பிழைத்து கொண்டார். உடனே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய் இஸ்லாத்தை ஏற்றார் என்பது அபூஜஹலுடைய மகன் இக்ரிமா ரலியல்லாஹுடைய வரலாறை நாம் பார்க்கிறோம். அவர் ஒரு சோதனையை கொடுத்து அந்த சோதனையின் மூலமாக அல்லாஹ்வுடைய வல்லமையை விளங்கி அவர் இஸ்லாத்திற்கு வருகிறார். இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு சோதனை வருகிற பொழுது அதிலிருந்து பாதுகாப்பவன் இறைவன், அந்த நன்றியை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள் என்பதை இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கஷ்ட காலத்தில் நம்மை பாதுகாத்த அந்த இறைவனை எப்பொழுதும் நம்ம வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும், அவனிடத்தில் நாம் உதவி தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு உண்மையை நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய விளக்கங்களை விளங்குகிற நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.